அதிகாலையிலே எழுந்திருக்கணுமா? ஏன் வந்து அதிகாலையில் எல்லாராலையும் எழுந்திருக்க முடியல? 8:30 வரைக்கும் ஏன் தூங்குறாங்க? 7:30 வரைக்கும் ஏன் தூங்குறாங்க? 6 மணி வரைக்கும் ஏன் தூங்குறாங்க? அப்படி தூங்குறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நம்மளால் அதிகாலை எழுந்திருக்க முடியலையே அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை இருக்கும், ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். ஏன்னா அதிகாலையில் நீங்கள் எழுந்திருக்கலையா, அதுவே ஒரு குற்றம், உங்களுக்கு நீங்கள் செய்கிற குற்றம். இரவு நீங்கள் எத்தனை மணிக்கு வேணாலும் நீங்கள் படுத்துங்க, 3 மணிக்கு படுத்துங்க, 2 மணிக்கு படுத்துங்க, அதை காரணம் காட்டி அதிகாலையில் எழுந்திருக்காமல் இருக்காதிங்க. நீங்கள் வந்து மொதல் நாள் நைட்டு நீங்கள் 3 மணி வரைக்கும் படுத்து ஏதாவது வேலை செஞ்சுருக்கலாம், அல்லது 2 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் வேலை செஞ்சுருக்கலாம். அதை காரணம் காட்டி காலையில் 7, 8 மணி வரைக்கும் தூங்காதீங்க. எக்காரணம் கொண்டும் அதிகாலையில் எழுந்திருக்கிற வழக்கத்தை விட்டு கொடுக்காதீங்க. அப்போ நீங்கள் இப்போ மொதல் நாள் நைட்டு நம்ம ரொம்ப நேரம் வேலை செஞ்சோமே, நமக்கு சோர்வாக இருக்குமே, அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகாலையில் எழுந்துருங்க. அப்புறமா இப்போ மத்தியானம் 1 மணிக்கு 2 மணிக்கு ஒரு 2 மணி நேரம் படுத்துங்க, அதில் தப்பே கிடையாது. பகலில் மத்தியானம் கண்டிப்பாக ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் படுத்துங்கிறது தப்பே கிடையாது. அதிகாலையில் எழுந்திருக்க முடியலை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லாருக்கும் அப்போது அதிகாலையில் எழுந்துக்கலைன்னா ஒரு 5 மணிக்கு 6 மணி சூரியன் உதிப்பதற்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம எந்திக்கணும். அதுதான் அதிகாலையில் எழுந்திருக்கன்னா ஒரு இது. 4 மணிக்கெல்லாம் எந்திக்கணும்னு கட்டாயம் கிடையாது. சூரியன் எப்போ உதிக்குது அதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நாம் எழுந்திருக்கணும். அதுதான் வந்து அதிகாலை எழும்புவதற்கான ஒரு நல்ல, சூரியனுக்கு முன்னாடியே நாம் வருமுன் காப்போம், வருமுன் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான். வந்த பின் பார்ப்போம், சூரியன் உதித்த பிறகு நாம் எந்திப்போம் அப்படிங்கிறது நல்ல விஷயமே கிடையாது. சூரியனுங்கிறது வந்து ஒரு பெரியவர்னு வச்சுக்கோங்க. அவரோட வருகைக்காக நம்ம அவர் வந்த பிறகு நம்ம வந்து அவரை போய் பார்க்கக்கூடாது. அவர் வர்றதுக்கு முன்னாடியே நாம் எழுந்திருக்கணும். அதுதான் அவருக்கு நாம் கொடுக்குற மரியாதை. அவர் இப்போ சூரியன் வந்து நமக்கு வந்து நாம் இந்த உலகம் நாம் வாழ்கிறதுக்கு சூரியன் தான் காரணம். சூரியன் ஒரு மிக முக்கிய காரணம். சூரியன் இல்லைன்னா என்ன ஆகும்? இங்கே வந்து பச்சை எந்த தாவரமுமே இருக்காது, உயிர்களே வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இங்கே ஏற்படும். அப்படிங்கும்போது அவர் வர்றாரு அப்படின்னா அவர் வர்றதுக்கு முன்னாடியே நாம் வந்து காத்திருக்கணும். அவருக்காக ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி காத்திருந்தால் போதும். அவர் வந்த பிறகு நாம் போய் அவரை போய் பார்க்கலாமா? அது வந்து அவர் கொடுக்குற மரியாதையை அவரை நம்ம அவமதிக்கிறோன்னு அர்த்தம். அதனால் சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வருகைக்காக நம்ம காத்திருக்கணும். அதை முதல்ல நல்லா கவனிச்சுக்கோங்க. சூரியன் வருவதை நம்ம பார்க்கணும். அதுதான் அவருக்கு கொடுக்குற மரியாதை. அவர் உலகெல்லாம் சுற்றிட்டு வர்றாரு, அவரை நம்ம வரவேற்கணும். சூரியனை வரவேற்பது நமது கடமை, அதுதான் அவருக்கு செலுத்துகிற மரியாதை, நன்றி. அவர் வந்ததுக்கு பிறகு அவரை கையெடுத்து கும்பிடுறது அதெல்லாம் வந்து தேவையில்லை, அவருக்கு அது தேவையில்லை. அது அவருக்கு செய்கிற அவமரியாதை. அவரை வந்து நம்ம வரவேற்க தவறிட்டோம்னு அர்த்தம். அதனால் வந்து சூரியன் உதிப்பதற்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நாம் கண் விழிக்கணும். அதுதான் வந்து அது மாதிரி சூரியன் மறைந்ததுக்கு பிறகு 10 நிமிஷம் கழித்து நம்ம தூங்க ஆரம்பிச்சிடலாம். அது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து லைட்டு மின் விளக்கு எதுவுமே கிடையாது. அப்போ அங்குள்ள மக்கள் வந்து இரவு சூரியன் அது மறைஞ்சிருச்சா அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் முழிச்சிருப்பாங்க. இருட்ட ஆரம்பிச்சிட்டாலே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இருட்ட ஆரம்பித்த பிறகு முழிச்சிருந்தா அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அங்கே மின் விளக்கும் கிடையாது, அவங்க மண்ணெண்ணெய் இந்த மாதிரி சீமை எண்ணெயும் அவங்களுக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்க இரவு நேரத்தில் தீயை கொளுத்தி விளக்கு ஏற்றி வெளிச்சத்தை உண்டு பண்ணி அவங்க உட்காந்து என்ன பண்ண போகிறாங்க? அதனால் வந்து இரவு வந்துட்டாலே அவங்க தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. இருட்டிட்டுனாலே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்கே 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு மனித வாழ்க்கையில் இரவு வந்து விட்டாலே அவர்கள் தூங்க ஆரம்பித்து விடுவார்கள். ஏன்னா பகல் ஃபுல்லாக அவங்க அவ்வளோ உடல் உழைப்பு அவங்களுக்கு. காலையில் எந்திக்கிறாங்க, காலையில் எழுந்திரிச்சு உடற்பயிற்சி யோகாசனம் பண்ணுவாங்க. அப்புறம் அரை மணி நேரம் யோகாசனம், அப்புறம் வயல்வெளியில் போயிட்டு ஒவ்வொருத்தரும் 8 வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் 2 ஏக்கர் விளைநிலம் கொடுத்துருக்கோம். அந்த 2 ஏக்கர் விளைநிலத்தில் காலையில் 7 மணிக்கு போனாங்கன்னா 10 மணிக்கு தான் திரும்ப வீடு வருவாங்க. 3 மணி நேரம் அந்த உடல் உழைப்பு. குனிஞ்சி நிமிர்ந்து அங்கே ஏதாவது மண் களை பிடுங்கிறது, பழங்கள் எதாக இருந்தால் பறித்து அன்னைய உணவுக்காக எடுத்துகிட்டு வர்றது, இப்படி நடந்து தான் போவாங்க, நடந்து தான் வருவாங்க, ஓட கூட செய்வாங்க. இப்படி ஒரு உடல் உழைப்பு அவங்ககிட்ட இருக்கும். அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பாங்க. திரும்ப வந்து அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது எப்படின்னா கால அட்டவணைப்படி நடக்கும். காலையில் 7 மணிலேருந்து காலைல 7 மணில இல்லை காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்கும். அந்த விதிமுறைப்படி காலையில் எழுந்துருவாங்க. இப்போ 5 மணிக்கு எழுந்திருக்கணும், அல்லது 5 மணிக்கு எழுந்து இருட்டு விடியலைன்னா அவங்க எழுந்து சும்மா தான் உட்கார போகிறாங்க. அதனால் வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிடத்துக்கு முன்னாடி எழுந்தாலே போதுமானது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே கொஞ்சம் வெளிச்சம் வந்துடும். சூரியன் உதிச்சாதான் வெளிச்சம் வரும்லாம் ஒன்றும் கிடையாது. சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வெளிச்சம் வந்துடும். அந்த நேரத்தில் எழுந்துட வேண்டியதான். எழுந்து அப்புறம் அவங்க வேலையை, வெளிச்சம் வந்ததுனா தான் அவங்க வேலையை செய்ய முடியும். ஏன்னா அங்கே மின் விளக்கெல்லாம் கிடையாது. அதனால் வந்து காலையில் வந்து ஒரு சூரியன் உதிக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எழுந்த உடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எழுந்திருக்கணுங்கிறது அங்கே கட்டாயம். எழுந்து உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா எப்படா விடியும்னு தான் காத்துட்ருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு மின் விளக்கு கிடையாது. அதனால் இருட்டிட்டுனாலே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க தூங்குவதற்கு 12 மணி நேரம் இரவு முழுதும் அவங்க தூங்குவதற்கு நேரம் கிடைக்குது. அதனால் மறுநாள் காலையில் எப்படா விடியும்னு தான் நினச்சிட்ருப்பாங்க. விடிஞ்சால் தான் அவங்க வெளியில் போக முடியும். இருட்டில் அவங்க வெளியில் போக முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மின் விளக்கு, டார்ச் லைட் எதுவுமே கிடையாது. இருட்டுனாலே அவங்களால எதுவும் செய்ய முடியாது. குடிசைக்குள்ளே முடங்கிட வேண்டியதான். பறவைகள் மாதிரி. இருட்டுனா பறவைகள் என்ன பண்ணுது, மரங்களில் வந்து உட்காந்துக்குதா? அதே மாதிரி மனித உயிர்களும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க இருட்டிடுச்சுனாலே வீட்டில் முடங்க ஆரம்பிச்சிருவாங்க, குடிசைக்குள்ளே முடங்க ஆரம்பிச்சிருவாங்க, தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பகலில் அவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. வேலைன்னா மென்மையான வேலை தான், மூட்டை தூக்குற வேலை மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க கடினமாக உழைக்க மாட்டாங்க. நீங்கள் உழைப்பீங்களா? நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு உழைப்பீங்களா? மூட்டை தூக்குவீங்களா? நீங்கள் உழைக்க மாட்டீங்களா? நான் கூட உழைக்க மாட்டேன். மூட்டைலாம் நான் தூக்க மாட்டேன். நடக்கிறதுக்கு ஓடுறதுக்கு நான் ரெடி, விளையாடுறதுக்கு ரெடி.
நான் தயார். ஆனால் மூட்டை தூக்குறது, ரொம்ப முரட்டுத்தனமான வேலைகளை பார்க்குறதுக்கு நான் ரெடி கிடையாது. அது நீங்களும் அப்படி தானே? அதே மாதிரி தான் அவங்களும். அவங்க வந்து இன்னும் ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அதாவது அவங்க வந்து ஏதோ காடுகளில் வசிக்க போகிறவங்க தானே அப்படின்னு நினைக்காதீங்க. நாம தான் அவங்க, நம்மளுடைய வாரிசுகள் தான் அவங்க. அதனால் நம்ம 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 நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படி தான் அவங்களும் இருப்பாங்க. அதனால் முரட்டுத்தனமான வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க. ஓடுவாங்க, நடப்பாங்க, ஓடுவாங்க, விளையாடுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ரொம்ப எளிதான விவசாயத்தை செய்வாங்க. ஆக பகல் ஃபுல்லாக அவங்க ஒரு மென்மையான உடல் உழைப்பு முழுக்க இருந்துக்கு. தொடர்ச்சியாக உழைக்கணும் அப்படின்னா நீங்கள் மென்மையாக உழைச்சாதான் தொடர்ச்சியாக உழைக்க முடியும். தொடர்ச்சியாக அவங்க பகலில் ஒரு 12 மணி நேரம் அவங்க வந்து உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் வாழ்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு கணக்கு பார்க்குறது வேலையெல்லாம் வந்து ஆஃபீஸில் ஃபைல் பார்க்குற வேலை அவங்க செய்கிறது கிடையாது. முழுக்க முழுக்க உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட வேலை. எங்கே போனாலும் நடந்து போவாங்க, ஓடி போவாங்க. இப்படி உடல் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். அப்போ இருட்டிடுச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? குடிசைக்குள்ளே முடங்கி தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. குடிசைக்குள்ளே புகுந்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கவுங்களுக்குன்னு குடிசை இருக்கும். இரவு நேரத்தில் எதையுமே பண்ணக்கூடாது. இரவு நேரத்தில் உடல் உறவு வச்சுக்கிறது வேலையை வச்சுக்கக்கூடாது. இரவு நேரத்திற்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. இரவு நேரம் என்றால் இரவு நேரத்தில் பகலில் தான் உடல் உறவு வச்சுக்கணும். எந்த உயிரினமே பகலில் தான் உடல் உறவு வச்சுக்கும். இருட்டில் உடல் உறவு வச்சுக்க, இருட்டில் எப்போ உடல் உறவு வச்சுக்கிற வழக்கம் வருது அப்படின்னா, மனித உயிர்கள் வந்து அதை வந்து ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு நினைக்கும் போது தான், உடல் உறவு வச்சுக்கிறது ஒரு தப்பான விஷயம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இருட்டுக்குள்ளே உடல் உறவு வச்சுக்கிறது. இப்போ இரவாக இருந்தால் கூட விளக்கு போட்டுட்டு வெளிச்சத்தில் உடல் உறவு பண்ணணும். வெளிச்சத்தில் உடல் உறவு வச்சுக்கிறது தான் நல்ல விஷயம். இருட்டுக்குள்ளே ஏன் உடல் உறவு வச்சுக்கிறாங்க? கூச்சம், உடம்பை நிர்வாண உடலை வெளியே காட்டுவதற்கு கூச்சம். அப்புறம் ஒரு தப்பான விஷயங்கிறது, உடல் உறவுனா தப்பு அப்படின்னு நினைக்கும் போது தான் அதை இருட்டுக்குள்ளே உடல் உறவு வச்சுக்கிறதுக்கு அது காரணம். வெளிச்சத்தில் பண்ணணும், அதுதான் வந்து விரும்புவாங்க. தெளிவான அறிவுடையவர்கள் வெளிச்சத்தில் தான் உடல் உறவு வைத்துக்கொள்ள விரும்புவார்கள். அதனால் இரவு வந்துச்சுன்னா தனித்தனியாக தான் தூங்கணும். இந்த ஒன்றா தூங்குறது, ஒருத்தர் மேலே கால் போட்டு இன்னொருத்தர் தூங்குறது, கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்குறது, இதெல்லாம் தூங்குவதற்கான ஒழுக்கமே கிடையாது. தூங்குவதற்கும் ஒழுக்கம் தேவை. தூங்கும்போது தனித்தனியாக தான் தூங்கணும், தனித்தனி குடிசையில் தான் தூங்கணும். ஏன்னா தூங்குறதுங்கிறது வந்து வெறும் சாதாரண வேலை கிடையாது. அதில் அறிவுபூர்வமான வேலை. நீங்கள் பகல் ஃபுல்லாக வேலை செஞ்சுருப்பீங்க, உடம்புல உள்ள வலியெல்லாம் வெளியில் போகணும். நீங்கள் அப்போ வந்து தூங்கும்போது புரண்டு புரண்டு படுக்கணும், குப்புற அடித்து படுக்கணும், விட்டத்தை பார்த்து தூங்கி படிக்கணும், படுக்கணும், வானத்தை பார்த்து படுத்து தூங்கணும், சைடில் படுத்து தூங்கணும், இப்படி சுற்றி சுற்றி படுத்து தூங்கணும். அப்போ தான் உங்கள் உடம்புல உள்ள வலி வெளியே போகும், முழுமையாக உங்கள் உடம்பு ஓய்வெடுக்கும். அப்போ தான் உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ஒருத்தரை கட்டி பிடிச்சிட்டு தூங்குறது, உங்கள் கையில் இன்னொருத்தர் தலை வச்சுட்டு தூங்குறது, உங்கள் மேலே இன்னொருத்தர் தலை வச்சுட்டு தூங்குறது, அப்போ வந்து உடம்புக்கு அசௌகரியமாக இருக்கும். அப்போ உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது. அதனால் தூக்கத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்குது. தூங்கும்போது குளிச்சுட்டு உடம்பு தூய்மையாக, சாயந்தரம் ஆச்சுன்னா குளிச்சிடணும்.
தூங்கும்போது குளிக்க வேண்டாம். ஆனால் சாயந்தரம் ஒரு 6 மணி ஆச்சுன்னா நீங்கள் குளிச்சிடுறது நல்லது. அப்போ தான் தூங்கும்போது தூய்மையாக தூங்குவீங்க. எப்படி நம்ம வேலை செய்யும்போது தூய்மையாக வேலை செய்கிறோமோ, குளிச்சுட்டு போய் வேலை செய்கிறோமோ, காலையில் ஆரம்பித்த உடனே நம்ம ஆஃபீஸுக்கு போகிறோம், தொழிற்சாலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு வேலையை செய்கிறது, தொழில் செய்கிறதுக்கு போகிறோம்ல, தினமும் காலைல குளிக்கணும்னு ஒரு முறை இருக்குல்ல, அது ஒரு உழைப்பை எதிர்கொள்கிறதுக்கான ஒரு அருமையான வழி, நல்ல வழி. நம்ம உழைப்பை எதிர்கொள்ளும் போது தூய்மையாக குளிச்சுட்டு போகணும். அதே மாதிரி தூக்கத்துக்கும் மரியாதை கொடுங்க. தூங்கும்போதும் நீங்கள் வந்து பல் விளக்கிட்டு தூங்கணும், பல்லை தூய்மை செய்து விட்டு தூங்கணும், அப்புறம் குளிச்சுட்டு தூங்கணும். குளித்த உடனே தூங்க வேண்டாம், குளிச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து கூட தூங்கலாம். அப்போ தான் வந்து நல்ல தூக்கம் வரும், ஒரு புத்துணர்ச்சி. தூங்கும்போது ஒரு நல்ல மனநிலை உங்களுக்கு வரும். அது தூங்குவதற்கான ஒழுக்கம். தூங்குவதற்கும் ஒழுக்கம் தேவை, கட்டுப்பாடு தேவை. தனியாக தூங்கணும். உங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் ஒரு குடிசை தான், அவங்கவுங்க குடிசையில் தான் வசிக்க போகிறாங்க. நாமளாக அவங்களுக்கு வந்து ஒரு காங்கிரீட் கட்டடம் ஒரு 1000 வருஷத்துக்கு வரா மாதிரியான உறுதி கொண்ட ஒரு காங்கிரீட் கட்டடத்தை ஏற்படுத்தி கொடுத்தா தான் அவங்க காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பாங்க தவிர, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு, ஒரு 10 அடி அகலம் 10 அடி நீட்டம் கொண்ட ஒரு சின்ன சின்ன வீடு ஒவ்வொருத்தருக்கும் நாமளே உருவாக்கி கொடுத்தா தான் அவங்க அந்த கட்டடத்தில் வசிப்பாங்க. அப்படி நாம் கட்டி கொடுக்க தவறிட்டோம்னா 2040க்கு பிறகு இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் அவங்கவுங்களே அவங்கவுங்க வசிப்பதற்கான குடிசைகளை கட்டி அதில் தான் அவங்க தூங்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குடிசையை வந்து ஒருத்தர் அவங்கவுங்களே அவங்கவுங்க குடிசையை உருவாக்கும்போது கண்டிப்பாக அந்த குடிசையில் ஒருத்தர் இல்லைன்னா 2 பேருக்கு மேலே தூங்க முடியாது. ஒருத்தர் மட்டும்தான் தூங்கணும். ஒருத்தர் இல்லைன்னா 2 பேர் இருக்கலாம் ஒரு குடிசையில், அவ்வளோதான். அதுக்கு மேலே பெரிய குடிசைகளை கட்டக்கூடாது. பெரிய குடிசை, அதாவது குடிசையில் தான் குடிசையை தான் கட்டணும், பெரிய குடிசையை கட்டக்கூடாது. அது ஆடம்பரம். குடிசையிலையும் எளிமை இருக்குது. ஒருத்தர் இல்லைன்னா 2 பேர் மட்டும்தான் அங்கே உள்ளே இருப்பதற்கான ஒரு வசதி. ஒருத்தர் நின்னா கூட தலை இடிக்கிற மாதிரி இருக்கிறது கூட நல்லது தான். உள்ளே போனால் தூங்குறது மட்டும் தான் சின்ன. உள்ளுக்குள்ளே நீங்கள் நின்றுக்கிட்டு ஓடிக்கிட்டு நடந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளே வாழவே கூடாது. வாழ்க்கைங்கிறது குடிசைக்கு வெளியில் தான். குடிசைக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கோம். 10 நாள் நமக்கு லீவ் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை முடங்கிடும். சாப்பாடு ஏதாவது ஆர்டர் பண்ணால் போதும், சொமேட்டோலேருந்து அவங்க சாப்பாடை நமக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை 10 நாள் கூட கழிச்சிடலாம். டிவி, யார்கிட்டயா ஃபோன் பேசினா பேசிட்டு டிவி பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு 10 நாள் கழித்து வெளியே வரலாம். இன்றைக்கி உள்ள வாழ்க்கை முறை அப்படி இருக்குது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அவங்க குடிசையை தான் கட்டுவாங்க. அவங்கவுங்களுக்கு தேவையான குடிசையை அவங்கவுங்களே கட்டும்போது அந்த குடிசை பெரிய குடிசையாகவும் இருக்காது, பெரிய குடிசையாகவும் இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வசிப்பதற்கான குடிசை தான். 10 அடி நீளம், 10 அடி அகலம் மிஞ்சி போனால் அவ்வளோதான். அதுவே பெரிய குடிசை. உள்ளே போனீங்கன்னா நீங்கள் கால் நீட்டி தூங்கணும். உங்கள் உணவுகளை சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கணும். அது உங்கள் குடிசையில் தான் இருக்கும். உங்கள் குடிசையில் வேறு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்கள் குடிசையில் இருக்கணும். ஒரு குடிசையில் வெறும் தூங்க மட்டுமே செய்ய மாட்டீங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் குடிசைக்குள்ளே போய் தூங்க மட்டும் செய்ய மாட்டீங்க.
உங்கள் குடிசைக்குள்ளே போனீங்கன்னா உங்களுடைய உணவு அதை நீங்கள் சேகரித்து வைக்கிற இடம் ஒரு இருக்கும். ஒரு சமையல் அறைன்னு கூட வச்சுக்கலாம், அதுக்குன்னு ஒரு தனி அறை கூட வச்சுக்கலாம். அப்புறம் வந்து உங்களை பற்றி ஏதாவது கவிதை எழுதுறது அல்லது உங்களை பற்றின குறிப்புகள், அதாவது உங்களை பற்றின ஆவணம், ஓலைச்சுவடி ஆவணங்கள் அதெல்லாம் அங்கே இருக்கும். அப்புறம் பாத்திரங்கள், ஏதாவது டம்ளர் மாதிரியான இது, டம்ளர், பாத்திரம், தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு குடம், இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். இங்கேருந்தே நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். இயந்திர அறிவியல் உலகிலிருந்து நாம் எடுத்துக்கொண்டு அந்த உலகிற்கு செல்கிறோம். அப்போ உங்கள் குடிசையில் வச்சுக்கிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை நான் கண்டுபிடித்து வைத்திருக்கிற அந்த புதிய உலகம் இருக்குல்ல, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வரைபடம் வச்சுருக்கேன். ஒரு புதிய உலகிற்கான வரைபடம். அந்த வரைபடத்தின்படி ஒரு ஊரை நீங்கள் வடிவமைப்பீர்களானால் நீங்கள் ஒரு காங்கிரீட் கட்டடத்தை அவங்களுக்கு கட்டி கொடுக்கலாம். ஒரு 1000 வருஷத்துக்கு இந்த கட்டடம் வரும்பா, அந்த அளவுக்கு உயர்தரமான சிமெண்டால் உருவாக்கப்பட்ட கட்டிடம் இது. நீங்கள் 1000 வருஷத்துக்கு இந்த கட்டடம் இடியாது. அப்போ அவங்க குடிசையில் வசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கன்னா யார்? நாம தான் வசிக்க போகிறோம். 2040க்கு பிறகு நாம தானே அங்கே போய் வசிக்க போகிறோம். அப்போ நமக்கு தான் அந்த கட்டடம் நமக்கு தேவை. யாரோ ஒருத்தருக்காக நாம் கட்டி கொடுக்கல, நமக்கு தான் அந்த கட்டிடம் தேவை. அப்படி இருக்கும்போது நாம் அப்படி ஒரு கட்டடத்தை ஒவ்வொருத்தருக்குமே உங்களுக்கு தேவையான உங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்களே ஒரு கட்டிடத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும். அரசாங்கம் தான் இதை செய்யணும். அவங்கவுங்களே விருப்பப்பட்டு நானே எனக்கு தேவையான கட்டிக்கிறேன் அப்படின்னா அங்கே அந்த வாழ்க்கையில் ஒரு ஒழுங்கு இருக்காது. அரசாங்கமே அதை திட்டமிட்டு செய்யணும். இப்படி இரவு நேர ஒழுக்கம் பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன். இரவு நேரம் என்பது தூக்கத்துலேயும் ஒரு ஒழுக்கம் இருக்கணும், தனித்தனியாக தான் தூங்கணும். தூக்கம் என்பது ஒரு அறிவுபூர்வமான ஒரு செயல். அப்போது நீங்கள் மற்றவங்களை கட்டி பிடிச்சிட்டு தூங்கும்போது ஒரு நல்ல ஓய்வு கிடைக்காது. நல்ல ஓய்வு கிடைக்காது. அந்த மாதிரி தூங்கக்கூடாது, தனித்தனியாக தூங்கணும். இரவு நேரத்தில் உடலுறவு வச்சிக்கக்கூடாது, பகலில் தான் உடலுறவு வச்சுக்கணும். இரவு நீங்கள் தூங்க போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உடலுறவு என்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா மட்டும்தான், இப்போ ஒரு மனைவிக்கு உடம்பு சரியில்லையா, அப்போ கணவன் வந்து தனது மனைவியின் அறைக்கு போய் அவளை பார்த்துக்கலாம். அல்லது வந்து ஒவ்வொரு குடும்பத்துலேயும் காதல் வீடுன்னு ஒன்று இருக்கும். அந்த காதல் வீடு, அதாவது உடலுறவு, கணவனும் மனைவியும் உடலுறவு வச்சுக்கிறதுக்குன்னே ஒரு வீடு இருக்கும். ஏன்னா கணவன் மனைவி வீட்டுக்கு போகக்கூடாது, மனைவி கணவன் வீட்டுக்கு போகக்கூடாது, எக்காரணம் கொண்டோம். ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு தனிமைன்னு ஒன்று இருக்குது. அந்த தனிமையை யாரும் இடையூறு செய்யக்கூடாது. ஓய்வுன்னு ஒன்று இருக்குது, அதை யாரும் இடையூறு செய்யக்கூடாது. ஒரு மனைவிக்கு ஓய்வு தேவை, கணவனுக்கும் ஓய்வு தேவை. கணவன் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது மனைவி வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மனைவி ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது கணவன் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. என்ன இன்னும் தூங்கிட்டு இருக்கு அப்படின்னு எழுப்பிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஒரு வீடுன்னா அது அவங்க தூங்குற இடம், ஓய்வு எடுக்கிற இடம், அதுக்குள்ளே போகக்கூடாது. அது அவங்க தனிமையாக இருக்கிற இடம், அந்த தனிமையை இடையூறு செய்யக்கூடாது. அதனால தான் வந்து கணவன் மனைவியும் உடலுறவு தாம்பத்திய உறவை கடைபிடிப்பதற்குன்னா ஒரு வீடு, காதல் வீடு ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கணும். அங்கே கணவனும் மனைவியும் சந்தித்து கொண்டு காதல் அன்பை பரிமாறிக்கிறது அந்த வீட்டில் தான். இப்போ மனைவிக்கு உடம்பு சரியில்லையா, அந்த வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அந்த வீட்டுக்கு போயிட்டா கணவனும் அந்த வீட்டுக்கு வந்துடுவான். அந்த காதல் வீட்டு, காதல் வீடுங்கிறது என்ன, ரெண்டு பேர் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு வீடு, அவ்வளோதான்.
அது வந்து ஒரு 10 அடி நீளம், 10 அடி அகலம் அந்த ரூம், அதுவே போதும். அதில் வந்து மனைவிக்கு உடம்பு சரியில்லையா அங்கே வந்துடணும். கணவன் பக்கத்தில் இருந்து மனைவியை பார்த்துப்பான். அது மாதிரி கணவனுக்கு உடம்பு சரியில்லையா கணவன் அந்த ரூமுக்கு வந்துட வேண்டியதான். அந்த காதல் வீட்டுக்கு வந்துட்டால் மனைவி வந்து கணவனை நல்லா பார்த்து கவனித்து உடம்பு சரியானதுக்கப்புறம் அப்புறம் அவன் அவனுடைய வீட்டுக்கு போயிடுவான். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது யாராவது ஒருத்தர் பக்கத்துலேருந்து கவனிக்கணும்ல. அது மாதிரி அந்த மாதிரி இது. அது மாதிரி இரவு நேர ஒழுக்கம், தூக்க ஒழுக்கம்னு இருக்குது. தூங்கும்போது ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும். தனியாக படுத்து தூங்கணும், கட்டி பிடிச்சிட்டு தூங்கக்கூடாது, இரவு நேரத்தில் உடலுறவு வச்சிக்கக்கூடாது. இதெல்லாம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. இப்போ உள்ள உலகத்தில் நம்ம வச்சுக்கலாம். இயந்திர அறிவியல் உலகில் வந்து இரவு நேரத்தில் நம்ம வந்து வெளிச்சமாக்கிட்டோம். இரவு நேரத்தையும் நாம் பகலாக மாற்றிவிட்டோம். மின் விளக்குகள் நம்மிடம் இருக்கிறது. அதனால் அதே நேரத்தில் மின் விளக்குகள் இருக்குது. இரவு நேரத்தில் நம்ம வந்து இருட்டில் உடலுறவு வச்சுக்காமல் வெளிச்சத்தில் உடலுறவு வச்சுக்கணும். அதுதான் அப்போ தான் கற்றுக்க முடியும். ஒரு உடல் உறவு வச்சுக்கும் போது ஒரு பெண்ணோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, ஆணோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குது, ஆணும் பெண்ணும் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் கற்றுக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால் இருட்டுக்குள்ளோட யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக அப்போ அந்த மாதிரி பிறகு அது ஒரு தப்பான விஷயமே கிடையாது. அது நல்ல விஷயம் தானே. அதுக்கு எதுக்கு இருட்டில் போய் திருடங்க தான் இருட்டில் போய் திருடுவாங்க. அதனால் அது வந்து ஒரு திருட்டுத்தனமாக செய்கிற ஒரு தப்பு கிடையாது உடல் உறவு என்பது. அது வெளிச்சத்தில் நம்ம செய்யணும். அதே நேரத்தில் தனிமை என்பது தேவை. அதுக்காக வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி உடல் உறவு வச்சுக்கூடாது. தனிமை என்பது தேவை. பிறர் பார்க்காத வரைக்கும் ஒரு தனிமை என்பது தேவை. பிறர் பார்க்குற மாதிரி உடல் உறவு வச்சுக்கிறது யாருமே விரும்ப மாட்டாங்க. அதனால் தனிமை என்பது தேவை. தனிமையில் வெளிச்சத்தில் உடல் உறவு வச்சுக்கணும். அதுதான் வந்து உடல் உறவு வச்சுக்கிறதுக்கான ஒரு விதிகளில் அதுவும் ஒன்று. அதிகாலையில் ஏன் எழுந்திருக்க முடியல, அதுதான் இந்த வீடியோட தலைப்பு. அதிகாலையில் ஏன் எல்லாராலையும் எழுந்திருக்க முடியல அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் மொதல் நாள் நீங்கள் வந்து 10 மணிக்கு தூங்க போகிறீங்களா? அப்போது 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நீங்கள் புத்தகம் படிக்காதீங்க, மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, எதுவுமே பார்க்காம நீங்கள் வேறு ஏதாவது ஒரு மற்றவங்கள்ட்ட பேசுகிற வேலைகளை செய்யலாம். அப்படி ஏன்னா புத்தகம் படிப்பதுனாலும் மொபைல் ஃபோன் பார்க்குறதுனாலும் டிவி பார்க்குறதுனாலும் கணினி இந்த மாதிரி வேலைகளை செய்கிறதுனாலும் மூளை ரொம்ப சோர்வடையும். சோர்வடைஞ்சிட்டு சோர்வான ஒரு மூளையோடு போய் படுத்து தூங்கும்போது தான் அதிகாலையில் உங்களால் எழுந்திருக்க முடியாது. அதனால் அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா உங்களுக்கு மூளைச்சோர்வு இருக்கக்கூடாது. மூளைச்சோர்வு எதனால் ஏற்படுது அப்படின்னா வந்து இந்த மாதிரி மொபைல் ஃபோன் பார்க்குறதுனால, கணினி பார்க்குறதுனால, டிவி பார்க்குறதுனால, இதனால தான் வந்து புத்தகம் படிப்பதாலையும் மூளை சோர்வடையும். இதனால தான் வந்து அதிகாலையில் வந்து நிறைய பேரால் எந்திக்க முடியறதே கிடையாது. எந்திக்க நினைப்பாங்க, முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் 12 மணிக்கு தூங்குறீங்களா, அப்போ 10 மணிலேருந்து 12 மணி வரை, இரவு 12 மணிக்கு நீங்கள் தூங்குறீங்களா, அப்போ 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் பார்த்துருக்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, புத்தகம் படிக்கக்கூடாது, அப்புறம் வந்து கணினி ஏதாவது எதுவும் பயன்படுத்தாமல் இருந்திருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு மூளை வந்து சோர்வு இல்லாமல் நீங்கள் படுத்து தூங்க போவீங்க. உங்கள் மூளையில் வந்து சோர்வு இருக்காது. சோர்வு இல்லாமல் படுத்து தூங்கும்போது அப்போ மறுநாள் காலையில் எழுந்திருக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அதை வேணால் பரிசோதனை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நினைப்பாங்க காலையில் எந்திரிக்கணும்னா, ஆனால் முடியாது. அந்த நேரத்தில் பயங்கர தூக்கம் வரும், எழுந்திருக்கவே முடியாது. அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கும். என்னடா இப்படி மோசமாக இருக்குது, நம்மளால் எழுந்திருக்க முடியல, முன்னாடிலாம் நம்ம எழுந்தோமே இப்போ ஏன் முடியல அப்படின்னு யோசிப்பீங்க. அதனால் வந்து அது காரணம் என்னென்னா மூளைச்சோர்வு தான். இந்த மாதிரி மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, கணினி பார்க்குறது, புத்தகம் படிக்கிறது, இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே நிறுத்திடுங்க. நிறுத்தினீங்கன்னா அதிகாலை எழுந்திருப்பது உங்களுக்கு எளிதாக இருக்கும். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் புத்தகம் படிங்க, அல்லது ஏதாவது அலுவலக வேலை இருந்தால் செய்யுங்க, புத்தகம் படிக்கிற வேலை இருந்தால் செய்யுங்க, கணினியில் ஏதாவது வேலை இருந்தால் காலைங்காத்தாலே செய்யுங்க. ஏன்னா காலையில் எழுந்திருக்கிறது அது ஒரு மிகப்பெரிய வரம். அது நீங்கள் 4 மணிக்கு கூட எந்திக்கலாம், ஒரு 5 மணிக்கு எந்திக்கிற, 6 மணிக்கு எந்திக்கிறது அது ஒரு வரம். 5 மணிக்கு எந்திக்கிறது ஒரு மிகப்பெரிய வரம். ஒரு 4 மணிக்கு நீங்கள் காலையில் எந்திக்கிறீங்கன்னா அது ஒரு மிக மிக மிகப்பெரிய வரம், யாருக்கும் கிடைக்காத ஒரு வரம், அரிதான வரம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான காலையில் அந்த அளவுக்கு மனசு புத்துணர்ச்சியாக இருக்கும். காலையில் நீங்கள் எந்திரிச்சு செய்கிற வேலை ஒரு சிறப்பாக இருக்கும், தரமாக இருக்கும். அதனால் வந்து காலையில் எழுந்திருப்பதற்கு நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. அது வந்து ஒரு பொக்கிஷம், அது ஒரு மிகப்பெரிய வரம். எளிதாக கிடைக்காது அந்த வரம், அரிதாக கிடைக்கக்கூடிய வரம் அது. அதனால் எப்படி காலையில் எழுந்துக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும், அதுக்கான நுட்பங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த நுட்பந்தான் என்னன்னாக்கா, அந்த நுட்பத்தில் மிகப்பெரிய விஷயத்தை தான் நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் 10 மணிக்கு தூங்க போகிறீங்களா, 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நீங்கள் மொபைல் ஃபோன் பயன்படுத்தாதீங்க, புக்கு படிக்காதீங்க, கணினி பயன்படுத்தாதீங்க, டிவி பார்க்காதீங்க. அது மாதிரி 12 மணிக்கு நீங்கள் படுக்கிற வழக்கம் உடையவர்களா, அப்போ 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. வந்து இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்கன்னா நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்காதீங்க, புக்கு படிக்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, கணினியில் எந்த வேலையும் பார்க்காதீங்க. 2 மணி நேரம் மூளைக்கு முழுமையான ஓய்வு. நீங்கள் யார்கிட்டயா உட்காந்து பேசிகிட்ருங்க, நேரடியாக பேசிகிட்ருங்க. உங்கள் மனைவியோடையோ இல்லை குடும்பத்தாரோடனோ உட்காந்து வேணால் பேசுங்க. அந்த 2 மணி நேரமும் குடும்பத்துக்காக ஒதுக்குங்க. அந்த 2 மணி நேரத்தை உபயோகமாக ஒதுக்கணும்னா குடும்பத்திற்கு நீங்கள் செலவழிக்கிற நேரமாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது வந்து வீணாக போகிற நேரம், அது வீணடிக்கிற நேரமாக நினைக்காதீங்க. குடும்பத்திற்காக நீங்கள் செலவிடுகிற நேரம் வீணடிக்கிற நேரமாக நினைக்காதீங்க. அதனால் வந்து அந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட பேசலாம், அதில் வந்து உங்கள் குடும்பத்தோட உட்காந்து பேசலாம், உங்கள் கணவனோட உட்காந்து பேசலாம், மனைவியோட உட்காந்து பேசலாம், குழந்தைகளோட பேசலாம். ஒரு 2 மணி நேரம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் மூளைக்கு ஓய்வு கொடுங்க. வேறு இந்த மாதிரி புத்தகம், மொபைல் ஃபோன், கணினி, டிவி இந்த மாதிரியான வேலைகளை கொடுக்காதீங்க. இதில் இந்த வேலைகள் வந்து மூளையை பயங்கரமாக சோர்வடைய வைக்கும்.
பயங்கரமாக அந்த சோர்வோடய அது வந்து மூளையை சோர்வடைக்கும். அதே நேரத்தில் மூளையை வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கும், ரொம்ப அசதியாக்கும், ஒரு தன்னம்பிக்கையை குறைச்சிரும். அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த மொபைல் ஃபோன், டிவி, அதில் வர விஷயங்கள். அது எல்லாமே பிரம்மாண்டமான விஷயங்கள். அதில் நம்ம பார்க்குற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, மொபைல் ஃபோனில் நம்ம பார்க்குற விஷயங்கள்லாம் பிரம்மாண்டமானது, பிரம்மாண்டமான காட்சிகள், கவர்ச்சியான, அதை தான் நம்ம பார்க்குறோம். அதில் வந்து நம்ம மூளை வந்து ரொம்ப சோர்வடையும் அதை பார்க்கும்போது. ஏன்னா இந்த உலகத்தை பற்றிய கருத்து அதன் மூலமாக தான் நம்ம மனசுக்குள்ளே போகுது. இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொள்ள நாம் இதெல்லாம் பார்த்தாகணும். மொபைல் ஃபோன்லாம் பார்த்தாகணும், கணினி பார்த்தாகணும், டிவி பார்த்தாகணும். டிவி பார்க்கவே கூடாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னா அந்த உலகத்தை பற்றின, உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறே நமக்கு தெரியாமல் போயிடும். அப்போது இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் நாம் என்ன பண்ணணும் இந்த உலகத்தில் அப்படிங்கிறது தெரிய வரும். நீங்கள் மொபைல் ஃபோன், டிவி எதுவுமே பார்க்கல அப்படின்னா, கணினி எதையுமே பார்க்கலன்னா நாம் இந்த உலகத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. அந்த உணர்ச்சி நமக்கு வராது. அதனால் நாம் வந்து இந்த உலகத்துக்கு என்ன செய்யணும், இந்த உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா இந்த உலகத்தை பற்றிய ஒரு தகவலை, கருத்தை, செய்தியை நமது மூளையில் பதிவு செய்ய வைக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, கணினி பார்க்குறது, புத்தகம் படிக்கிறது. அதே நேரத்தில் இது வந்து இந்த உலகம் என்பது பிரம்மாண்டமானது. இங்கே வந்து இங்கே நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே பிரம்மாண்டமான நிகழ்வுகள். அதை நாம் வந்து பார்க்கும்போது நமது மூளை ரொம்ப அசதி அடையும், ரொம்ப சோர்வடையும், தன்னம்பிக்கை குறையும். அதற்கு தகுந்தாற்போன்று நாம் நம்மளை மாற்றிக்கணும், தயார்படுத்திக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு மலைப்பாக இருக்கும். அப்போது நீங்கள் தூங்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப தன்னம்பிக்கை குறைஞ்சவங்களாக போயிருப்பீங்க. சோர்வாக இருக்கும், மூளை ரொம்ப சோர்வாக இருக்கும், அசதியாக இருக்கும். ஒரு மாதிரி ஒரு தளர்வான நிலையில் நீங்கள் தூங்கும்போது அதிகாலையில் எழுந்திருக்கிற அந்த மனநிலை உங்களுக்கு வராது. நீங்கள் என்ன மனநிலையில் தூங்குறீங்களோ அந்த மனநிலையில் தான் நீங்கள் எழுந்திருப்பீங்க. நீங்கள் வந்து தூங்கும்போது உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குதோ, ஒரு நம்பிக்கையான மனநிலை உங்களுக்கு இருக்குதா அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோடு எழுந்திருப்பீங்க. ஒரு உறுதியான மனநிலை உங்களுக்கு இருக்குதா, ஒரு தெளிவான மனநிலையோடு நீங்கள் தூங்குறீங்களா, அப்போ நீங்கள் முழிக்கும் போதும் தெளிவான மனநிலையில் எழுந்திருப்பீங்க. உறுதியான மனநிலையோடு நீங்கள் தூங்க போனீங்கன்னா இரவு, அது மாதிரி அதிகாலையில் விழிக்கும் போதும் தெளிவான மனநிலையில் இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில் நீங்கள் தூங்க போகிறீங்களா, அப்போ நீங்கள் தூக்கத்துலேருந்து விழிக்கும் போதும் உற்சாகமான மனநிலை உங்களுக்கு இருக்கும். அதே நீங்கள் ரொம்ப சோர்வாக, ரொம்ப அசதியாக, ஒரு மாதிரி தன்னம்பிக்கை குறைஞ்சி போன நிலையில் ரொம்ப சோகமாக நீங்கள் தூங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் முழிச்சாலும் அந்த மனநிலை கண்டினியூ ஆகும். அதுதான் தொடர்ச்சி. இடையில தூங்கியிருக்கீங்க, அவ்வளோதான். அப்புறம் மீண்டும் அந்த அந்த ராத்திரி தூங்க போகும்போது உங்களுக்கு என்ன மனநிலை வந்ததோ அதுதான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரும். தொடர்ந்து அந்த தொடர்ச்சியாக அது வரும்.
அதனால் வந்து நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது புத்துணர்வோடு எழுந்திருக்கணுமா? இரவு தூங்கும்போது புத்துணர்வோடு தூங்க போங்க, சுறுசுறுப்பாக தூங்க போங்க, உற்சாகத்தோடு தூங்க போங்க, தெளிவான மனநிலையில் தூங்க போங்க, உறுதியான மனநிலையோடு தூங்க போங்க. தெளிவான மனநிலையோடு அந்த உறுதி, தெளிவு, இது அசைக்க முடியாத உறுதி, அசைக்க முடியாத தெளிவு, அசைக்க முடியாத உற்சாகம், தன்னம்பிக்கையோடு தூங்க போங்க. தன்னம்பிக்கையோடு உழைக்கிற மாதிரி தன்னம்பிக்கையோடு தூங்கணும். அப்போ தான் உங்களால் கரெக்டாக எழுந்திருக்கும் போதும் தன்னம்பிக்கையோடு எழுந்திருக்க முடியும். நீங்கள் தூங்கும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை, ஆனால் முழிக்கும்போது மட்டும் உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்துருமா என்ன? தூங்கும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லைப்பா, அப்போ முழிக்கும்போது தன்னம்பிக்கை எங்கேருந்து வரும்? வராது. அதனால் தூங்கும்போது உங்கள் மனநிலையை சரியாக வச்சுக்கோங்க. ஆனால் அப்போ தான் நீங்கள் முழிக்கும்போது சரியாக நீங்கள் அந்த மனநிலை தான் அங்கே தொடர்ச்சி. இடையில ரெஸ்ட்டு, இடைவேளை. நீங்கள் தூங்குறது வந்து இடைவேளை. அதனால் நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்திருக்கணுமா? தூங்க போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த உங்கள் மூளையை சோர்வடைய வைக்கிற, அசதியாக்குற, தன்னம்பிக்கை குறைக்கிற, உங்கள் மூளைக்கு மலைப்பை ஏற்படுத்துகிற விஷயங்கள் எதெல்லாம், மொபைல் ஃபோன், கணினி, புத்தகம், டிவி, இந்த நாளையும் தொடாதீங்க, பார்க்காதீங்க. உங்கள் குடும்பத்தாரோடு பேசுங்க. அது எளிமை, அதில் வந்து எளிமை இருக்குது. அது வந்து உங்களை மலைப்படைய செய்யாது, அது உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தோட அதுக்காக சண்டை போடாதீங்க, மென்மையாக பேசுங்க, அன்போடு பேசுங்க, நம்பிக்கையோடு பேசுங்க. பேசிட்டு அப்புறமா நிம்மதியாக போய் தூங்க போங்க. அப்போ அந்த புத்துணர்ச்சி அப்படியே உங்களுக்கு காலையில் வரும். இது மிகப்பெரிய ரகசியம்னு நினச்சிக்கோங்க.